7 வந்து பொருள் மட்டும் பார்த்துருக்கோங்க.
ஏழாவது மந்திரத்தில்
பொருள் பார்த்துருக்கோங்க.
என்ன பார்த்தீங்க?
7 10 குறிப்பொருள்
திருவாசகம் பார்க்கலாம். திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இந்த பிறப்பில் இசைவான பூக்களை பறித்து முறையாக திருவைந்தெழுத்தை சொல்லி தவறாமல் உன் திருவடிகளுக்கு நான் அதை தவறாது விடவில்லை. சிற்றின்பத்தில் அழுந்திட்டேன், பயனின்றி கிடந்தேன். அப்படிப்பட்ட எனக்கு அந்த அதிசயமாலை இதே மாதிரி தானே வருது.
ஆமாங்க.
இதே அற்புத பத்து, அதிசய பத்து, அதிசயமாலை எல்லாம் ஒரே கண்டென்ட் தான். எனக்கு தனது திருவடி தாமரை இரண்டையும் காட்டியருள். அங்கே என்ன சொன்னார்?
தன்
திருவடியை காட்டி என்னுடைய ஆணவ மலத்தை ஒடுக்கினாயினார். அப்பன் தானே ஆண்டு கொண்ட கடைசியில் அப்பனும் வந்துட்டார்.
அப்பா ஃபைனலி.
பார்த்தீங்களா? அப்பன்கிறது எவ்வளவு பெரிய கான்செப்ட் பாருங்க. நன்றி. அப்பன் தானே ஆண்டு கொண்ட வியப்பினை இன்னதென்று அறிய மாட்டேன் அப்படின்னார். இப்போ நாம அந்த மந்திரத்துக்குள்ள போகணும். மந்திரம் 6ல வணங்கும் இப்பிறப்பு இறப்பு நினையாது அப்படிங்கிறதுக்கு சாதனம் செய்யாதுன்னு பொருள் சொன்னோம். அந்த சாதனம் செய்யாதுங்கிறதை எங்க சொல்றார் மாணிக்கவாசகர்? 7வது மந்திரத்துல சொல்றார்.
ஏழாவது
இந்த பிறப்புல
பூக்களை பறித்து
நான் மலர்களை பறித்து உனக்கு இடவில்லை அப்படிங்கிறார்.
எனக்கு
மலர்களை பறித்து உனக்கு இடவில்லை அப்படின்னு சொல்ற இடம் ரொம்ப கவனமா படிக்கணும். சரியைகிரியையே குறிக்கும். மலருங்கிற ஒன்றே சரியைகிரியையே குறிச்சிரும். சரியை வாதிக்கும் மலர் உண்டு, கிரியை வாதிக்கும் மலர் உண்டு.
கிரியை
கிரியைவாதிக்கு மலர் அர்ச்சனை பண்ண
ஆமாம், மலர் உண்டு. கிரியை எதா மாறும்?
யோகம்
யோகமா மாறும்.
கிரியை தான் யோகம். கிரியையே யோகமும் சேர்ந்தது. இப்போ மலர் என்ற ஒரே வார்த்தையை வச்சு சரியகிரியை யோகம் மூன்று எடுக்கணும், மூன்றையும் எடுக்கணும். அதில் தான் தொழில்நுட்பம் இருக்குது, தொழில் ரகசியம். சரியகிரியை மூன்றையும் எடுக்கணும். சரியகிரியை மூன்றும் முடியும் போது ஏன் மைக் போடாமல் விட்டுட்டீங்க? மைக் ஏன் போடணும்? சரியகிரியை மூன்றும் முடியும் போது என்ன வரும்? இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சத்தினி பாதம்.
மலர்
இருவினை ஒப்பு வரும், மலபரிபாகம் வரும், சத்தினி பாதம் வரும். அந்த இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் வந்த பிறகுதான் அருள் எதாக வரும்? குருவாக வரும்.
குருவா வரும்.
அருள் குருவாக வரும்.
இதுவரைக்கும் எட்டாம் நூற்பா. மேல் இவ்வான்மாக்களுக்கு முற்சை தவத்தான் ஞானம் நிகழும் என்றது. மேல் சரியகிரியா யோகங்களை செய்துடி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா. அப்படின்னா ஞானம், ஞான தவம், ஞானத்தை காட்டுதல், மூணு பார்ட் இருக்குது. ஞானம், தவம், ஞானம், ஞானத்தை காட்டுதல். தவம்னா என்னதுன்னு தெரியுது, ஞானம்னா என்னன்னு தெரியுது. தவத்தை யார் காட்டணும்?
குரு
குரு காட்டணும். அப்போ அந்த இடத்துல யார் வந்துருவா? தானா யார் வந்து இறங்குவா? குரு வந்து இறங்குவார். குருவை நீங்கள் அதில் கொண்டு வந்துடணும். குருவை அதில் கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு உயிர் எதிலிருந்து விடுபடும்? ஐம்புல வேடர்களிலிருந்து விடுபட்டுரும். இந்த ஸ்டெப்பு போட்டு நீங்கள் போகணும், சும்மா படிக்கக்கூடாது. ஐம்புல வேடர்களிலிருந்து விடுபட்டுரும். இப்போ ஒன்பதாம் நூற்பாவுக்கு போகணும். அந்த ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தியன பாசம் ஒருவர் தன்னிடலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்துதான் இயல்பொடும் அஞ்செழுத்தோதி. அஞ்செழுத்தை நீங்கள் ஒன்பதாம் நூற்பா சொல்லாமல் சொல்லக்கூடாது. அஞ்செழுத்தை சொல்லணும்னா எந்த நூற்பாவுக்கு வரணும்?
ஒன்பதாம்
ஒன்பதாம் நூற்பாவை வச்சு தான் அஞ்செழுத்து சொல்லணும், சும்மா சொல்லக்கூடாது. நீங்கள் திருவருட்பயன்லையே எத்தனாவது தலைப்பில் தான் அஞ்செழுத்து இருக்குது?
அஞ்சாவது ஒன்பதாவது தலைப்பு.
ஒன்பதாவது தலைப்பில் தான் அஞ்செழுத்து இருக்குது. ஒன்பதாவது தலைப்பில் தான் அஞ்செழுத்து இருக்குது. அஞ்செழுத்து ஓதி அப்படின்னு சொல்கிறாருன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய நீண்ட முன்னுரைனா அஞ்செழுத்துக்கு நீங்கள் வரணும்னா இவ்வளோ பேசாமல் வரக்கூடாது. பூங்கிற ஒன்று தான் சரியை காட்டி, கிரியை காட்டி, யோகத்தை காட்டி, இருவினை ஒப்பு காட்டி, மலபரிபாகம் காட்டி, சத்தினிபாதம் காட்டி, குருவை காட்டி, ஐம்புல வேடரை விடுபடுதலை காட்டி ஐந்தெழுத்து வரைக்கும் கொண்டு போகும்.
குருவை
ஐந்தெழுத்து சொல்லி நான் உன் திருவடிக்கு மலரிடவில்லை அப்படிங்கிறார். அது எனக்கு நடந்திருக்கணும், நடக்கலை அப்படிங்கிறார். நடந்திருக்கணும், நடக்கலை. என்னுடைய ஆன்மா எதையெல்லாம் கடந்து போயிருக்கணும் எழுதுங்க. ஒன்று, தவத்தை முடிச்சிருக்கணும், குருவருள் பெற்றிருக்கணும், ஞானத்தை அடைஞ்சிருக்கணும், ஐம்புலனில் விடுபட்டிருக்கணும்.
இன்னொரு
தவம், குருவருள், ஞானம், ஐம்புல விடுதலை, மலவாசனை நீங்குவதற்காக என்ன எழுத்து சாதனம்? 5 எழுத்து சாதனம். இது அவ்வளவுமே நின்று போச்சுதுங்கிறார். இது எல்லாமே நின்று போனதுக்கு காரணத்தையும் அவர் சொல்லிட்டார். எதில் அழுந்தினது காரணம்? உலகியல்ல அழுந்தினது காரணம். அதுதான் நீங்கள் இந்த மந்திரத்தை தனியாக படிக்காதீங்க, ஆறாவது மந்திரத்தோட சேர்த்து படிங்க. வணங்கும் இப்பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோயிடும் பிணைந்து வாயுதல் பெருவெள்ளத்திலிருந்து நான் பித்தனாய் திரிவேனை குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி. இந்த கோமளத்தொடும் கூடி இருக்குதுல்ல, அதில் அம்மை வர்றதை நம்ம குருவாக மாற்றிக்கணும். அம்மையை யாராக மாற்றிக்கணும்?
குருவா.
குருவாக மாற்றிக்கணும். அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடும் அஞ்செழுத்தோதி. இயல்போடுங்கிறது விதின்னு அர்த்தம்ங்க. பதி பதி விதி என்னும் அஞ்செழுத்து.
விதி எனும் அஞ்சு.
ஏழு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது முட்டாதுன்னு அர்த்தம். உன் கடல்களுக்கு நான் இந்த மலர்களை இட்டிருக்கணும். அஞ்செழுத்து ஓதி மலரிடணும்னா அஞ்செழுத்தை யார் தரணும்?
குரு தரணும்.
குரு தரணும். அப்போ குருவிடத்தில் தீக்கை பெறுதலையும் நீங்கள் அதில் உள்ளே கொண்டு வரணும். தீக்கை பெற்று மார்க்கத்தில் நிற்காம இப்படி போனது. அப்படி ஒரு ஆன்மா போகிறதென்றால் தடை நிலையற்ற இன்பத்தில் அழுந்துதல். நிலையற்ற இன்பத்தில் அழுத்துறது என்னது? என்ன மலம்? ஆணவ மலம். இது எல்லாத்தையும் எந்த மலம் தான் தடுக்கும்? ஆணவ மலம் தான் தடுக்கும். உராத்துணை தேர்த்தியன பாசம் ஒருவர் ஆணவ மலம் தான் தடுக்கும். இறைவன் தன்னுடைய மலரடி இரண்டையும் காட்டுனாருங்கிறாரு. காட்டுனாலே யாருடைய வேலை தான்?
குரு. குரு.
அதுக்கு முந்தின மந்திரத்துல அம்மையோட கூடினாருங்க. இங்க என்ன செய்யறாரு? இரண்டு திருவடிகளை இணை காட்டின்னு சொல்லிட்டாலே என்னதுதான்?
காட்டி. குரு.
குருவருள் தான். காட்டுதல் யாருடைய வேலை?
குருவின் வேலை.
குருவினுடைய வேலை. காட்டி காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காட்டுதல் குருவினுடைய வேலை. அப்பன் குருவை தந்தையா சொல்றது ஒரு புதிய மரபு கிடையாது. அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய இறைவன் குருவாக வர்றதை அப்பன் சொல்றார் பாருங்க. அந்த அற்புதத்தை நான் அறியேன். வித்தியாசமா இருக்குல்ல அந்த மந்திரத்தினுடைய பொருள். இப்படி பார்த்தாதான் அந்த திருவாசகம். இப்பிறப்புல நான் இப்படி வாழ்ந்திருக்க வேண்டிய நான் அப்படி வாழ்ந்தேன். 3 ப்ராஜெக்ட் இருக்குதுல. நான் செய்திருக்க வேண்டியது இது, செய்யக்கூடாததை செய்தேன், நீ உபகாரம் செய்தாய் அப்படிங்கிறது 3 பார்ட் இருக்குது அந்த மந்திரத்தில்.
இருக்கிறேன்.
அடுத்த மந்திரம் பார்த்தா நீங்க கிளம்பலாம். ஊசலாட்டும் உடல் உயிரான இருவினை அறுத்தென்னை.
நீங்கள் இப்போ பேசுனதுக்கெல்லாம் ஆதாரம் சேர்க்கிற மந்திரம் தான் இது. அதில் உங்கள்கிட்ட எங்கேயாவது மலம் பேசியிருக்காங்களா சார்? உங்களை யார் மலம் பேச சொன்னால்? அதில் குரு வர்றாரா? உங்களை யார் குருவை பற்றி பேச சொன்னால்? இருவினை வெப்பு மலபரிபாகம் எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பீங்களா அப்படின்னு உங்கள் உள்மனம் சொல்லும். இங்கே பாருங்கள், இந்த மந்திரத்தில் ஊசலாட்டும் இவ்வுடல் உயிர் ஆயின இருவினை அறுத்தென்ன. இருவினை யார் அறுப்பா?
குரு.
குருவை தவிர யாராலும் இருவினையும் அறுக்க முடியாது. அதான் சாஸ்திரம். அதாவது நயன தீக்கையினால சஞ்சித மலத்தை தீக்க யார் வந்தே ஆகணும்?
குரு.
குரு வந்தே ஆகணும். அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன் உணர்வு தந்து. உணர்வுங்கிறது தான் ஞானம்ங்க. உணர்வு தந்து ஒளியாக்கி. அப்போ உயிர் இருளில் இருந்ததுன்னா எந்த மலத்துக்குள்ளே இருந்துச்சு? ஆணவ மலத்து. இந்த ஒளியாக்கி. 26வது பதிகத்தில் இதே மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு. நீக்கி முன்னனை நிலாவகையில் குரம்பையில் புகப்பெய்து. 26வது பதிகம் என்ன தலைப்பு?
அதிசயப்பத்து. அதிசயப்பத்து.
அதில் பாருங்க, 8வது மந்திரம் பாருங்க.
நீக்கி முன்னனை தன்னொடு நிலாவகை புறம்பையில்
நீக்கி முன்னனை நிலாவகை.
புறம்பையில்
தன்னொடு நிலாவகை குரம்பையிற் புகப்பெய்து
தன்னொடு நிலா நீக்கி முன்னனை தன்னொடு நிலாவகை புறம்பையில் புகப்பெய்து நோக்கி
நிலாவகை புறம்பையில் புகப்பெய்து.
நோக்கி நுண்ணிய நொடி செய்து.
நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து முன் செய்த பொய்யற.
தூக்கி முன் செய்த பொய்யறத் துகளறுத்து எழுத்தொளி சுடர்சோதி ஆக்கி ஆண்ட தன்னை.
அதுல சங்கீதம் துகள் அறுத்து.
அந்த மந்திரத்துக்கு பொருள் படிக்கிறேன், மந்திரம் இருக்கட்டு. எழுந்து விளங்கி தோன்றும் பிழம்பு போன்ற ஒளியுடையவனாகிய இறைவன் முன்னாளில் தன்னிடத்தில் இல்லாதபடி என்னை விலக்கி சிறு குடிலாகிய உடம்பினில் புகுத்தி இப்பிறப்பிலே தக்க பருவத்திலே திருவருள் கண்ணால் பார்த்து, என்ன தீக்கை பார்த்து நுட்பத்தை உணர்த்துவதாகிய நொடிப்பொழுதில் சொல்லப்படும் சொற்போன்ற உபதேச மொழி உரைத்து.
நயனத்தை.
யாருடைய வேலை?
குரு.
குருவுடைய வேலை. நுகத்தடியாகிய தொடர்பில்லாமல் திருவடியில் என்னை பூட்டி. ஒரு மாட்டில் ரெண்டு மாட்டில் ஒரு வண்டியில் மாட்டை பூட்டணும்னா ரெண்டு மாட்டுக்கு குறுக்கால ஒரு தடி போடுவாங்க, அதுக்கு நுகத்தடின்னு பேர். ஏர் பூட்டணும்னா நுகத்தடி போடணும். அந்த நுகத்தடி போட்டால் தான் பூட்ட முடியும். நீ உன்னுடைய திருவடியில் என்ன பூட்டினா என்ன இல்லாமலே பூட்டிட்ட, நுகத்தடி இல்லாமலே என்ன நீ பூட்டிட்ட. இப்படி ஒரு எவ்வளவு அழகாக ஆழமான பொருள். இதெல்லாம் நம்ம வேகமாக எப்படி தான் முத்ததில் படிச்சுட்டு கடந்து போகிறோம்னு எனக்கு தெரியல. நீக்கி முன்னணி நிலா தன்னோட நிலா வகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடி என சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து. ஆகமமே அந்த மந்திரத்துக்குள்ளே இருக்கு, சைவ ஆகமமே.
நுகத்தடியாகிய தொடர்பில்லாமல் என்னை பூட்டி பிறவிக்கடலிலிருந்து மேலே தூக்கி உபதேசம் பெறுவதற்கு முன் செய்த பயனில் செயல்கள் ஒளியும்படி. பயனில் செயல்கள்னா வினை, துகளறுத்து. பயனில் செயல்னா என்ன அர்த்தம்? வினை. பாசமாகிய குற்றத்தை தொலைத்து வீட்டிற்குரியவனாக்கி என்னை ஆட்கொண்டது சேர்த்தது அடியார் கூட சேர்த்தது எனக்கு வியப்பா இருக்கு. எல்லாம் முடிச்ச பிறகுதான் அடியார் கூட சேர்த்தாங்கிறார். அதிசயம் அறியேனேங்கிறார். நீக்கி முன்னனை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்து, அதான் தூக்கி முன் செய்த பொய்யறு துகளறுத்து எழுதரு சுடற்சோதன். அந்த ஜோதிங்கிற வார்த்தைக்காக நான் அங்கே வந்தேன். என்னை ஜோதியா மாத்திட்டாங்கிறார். ஆக்கி ஆண்டுதன் அடியரில் கொட்டிய அதிசயம் கண்டாமே. அது அப்படியே நான் சொன்ன மாதிரி படிங்க. நீங்கள் எதையாவது சேர்த்து படிக்காதீங்க, நல்லா இருப்பீங்க. அது உங்களுக்கு எந்த பயனையும் தராது. நான் சொன்ன மாதிரி படிங்க. உங்கள் சரக்குகளை கொண்டு உள்ள நுழைச்சிடாதீங்க. அப்படி நுழைக்கிறதா இருந்தால் நீங்கள் தனியாக படிச்சீங்கன்னா தான் புரியும். புரியுதா? என்ன எது வரைக்கும் வந்தீங்க சொல்லுங்க? எந்த மந்திரத்தில் நிற்கிறீங்க?
எட்டாவது மந்திரம்.
எதுல?
அற்புத பத்து.
ஊசலாட்டும் இவ் உடல் உயிரான இருவினை அறுத்தென்னை, சரிதானா? ஓசையால் உணர்வதற்கு உணர்வரியன் உணர்வு தந்து. உணர்வு தந்துங்கிறத தான் நம்ம எதுன்னு சொல்லணும்னு இருக்கிறோம். ஞானம், உபதேசம்னு சொல்லியிருக்கிறோம். உணர்வு தந்து ஒளியாக்கி, இந்த ஒளியாக்கியதான் அந்த மந்திரத்துல சுடர்ச்சோதி ஆக்கி இருக்குதா? இதுல குரு உபதேசம் வருதா சார்னு நீங்க கேட்டுருவீங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன். நான் பலமுறை சொல்றது, நீங்க அந்த பாடத்தை அப்படியே ஏற்றிங்கன்னா மட்டும்தான் புரியும். நீங்க அதுக்குள்ள சிந்திச்சிங்கன்னா வேஸ்ட்டு, அந்த ஒர்க்கே வேஸ்ட். இப்போ இந்த மந்திரத்துலேருந்து எந்த மந்திரத்துக்கு போகணும்? அதிசயப்பத்துக்குள்ள 8வது மந்திரத்துக்குள்ள போகணும். இதில் ஏன் குருவை பார்க்குறோங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வர்ற டவுட்டெல்லாம் இங்கே கிளியர் ஆயிரும். ஒளியாக்கி ஆசை பாசமானவை அறுத்து தன் ஆசை தீர்த்து அடியலில் கூட்டிய அற்புதம் அறியேனே. ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து துறந்ததன் பரம்பெருங்கருணையினார் ஆசை தீர்த்தடி அடியார் அடியார் அடிக்குட்டி அற்புதம் அறியேனே அப்படின்னு சொல்றார். டீ குடிங்க, டீ குடிங்க எல்லாரும் என்று இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். தொடர்ந்து சிந்திக்கலாம். இது செயினில் தான் போகும், நீங்கள் தனியாக படிக்க முடியாது. அடுத்த மந்திரம் அதில் போய் பெல்ட் ஆகும். நிறைவு செய்வோம். நீங்கள் இதில் ஒன்றே ஒன்று செய்தீங்கன்னா போதும். உங்கள் மூளையை இதில் கொண்டு என்ன செய்யக்கூடாது, கலந்தீங்கன்னா அந்த ஒர்க்கு அத்தனை.